இன்று இந்த வார்த்தை கேட்கிற உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. வியாதிப்பட்ட சரீரத்திலே சுகம் கொடுக்கும்படியாய் மருத்துவர்கள் அநேக ஆலோசனைகள் சொல்வார்கள். தீய பழக்கமாகிய குடிப்பழக்கம், போதை பழக்கத்துக்கு அடிமையாக இருக்கிறவர்கள் அதை விடும்படியாக மருத்துவர்கள் என்ன சொல்வார்கள்? அந்த ப அந்த பழக்கத்தை, அந்த தீய பழக்கத்தை விட்டுவிடுங்கள், அதை தொடர்ந்து இந்த மாத்திரையை சாப்பிடுங்கள், அப்பொழுது சுகம் கிடைக்கும் என்று சொல்வார்கள். அப்படி போல நீங்கள் பாவத்தில் இருக்கிற உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கப்படுகிறது. உங்களுடைய பாவத்துக்கென்று நீங்கள் மனம் திரும்பி இயேசு இரட்சகராய் இயேசுவினிடத்திலே வந்து மனம் திரும்பி உங்கள் பாவத்தை அறிக்கையிட்டு அவரிடத்திலே மன்னிப்பு பெறும் பொழுது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் அவர் நிவர்த்தி செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதற்காகவே அவர் பூமியிலே தன் ஜீவனை தந்தார். தனது சரீரத்தில் இருக்கிற முழு இரத்தத்தையும் நீரையும் தண்ணீரையும் இந்த பூமியிலே சிந்தினார் என்று சத்திய வசனம் சொல்லுகிறது. முழு முழு உலகத்தினுடைய சகல பாவங்கள் நீக்கும்படியான கிருபாதார பலியாக இயேசு கிறிஸ்து தன் ஜீவனை தந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் அக்கிரமக்காரராய் இருக்கையிலே கிறிஸ்து தன் ஜீவனை தந்த நிமித்தமாக அவர் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார் என்று சத்திய வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, நீங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த இருளான சூழ்நிலை, கண்ணீர் இருந்த வாழ்க்கை, அதற்கு காரணம் நம்முடைய பாவமாய் இருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டுவிடும் பொழுது தேவனிடத்தில் இரக்கம் பெறுவான் என்று சத்தியவசனம் சொல்லுகிறது. வேதவசனமாகி சொல்கிறது, தன் பிழைகளை உணர்கிறவன் யார் என்று சத்தியவசனம் கேட்கிறது. இந்த நாளிலே நான் என்ன பாவம் செய்தேன் என்று நீர் நீங்கள் எங்களிடத்தில் நீங்கள் கேட்காதபடிக்கு நீங்கள் உங்களை தாங்க நீங்களே நிதானித்து பாருங்கள். நீங்கள் எப்பேற்பட்ட பாவத்தில் நிலை கொண்டு இருக்கிறீர்கள், எந்த பாவத்துக்கு அடிமையாக இருக்கிறீர்கள் என்று நீங்கள் நிதானித்து பார்த்து அந்த பாவத்தை அறிக்கையிட்டு இயேசுவிடத்தில் மன்னிப்பு பெறும் பொழுது இயேசு கிறிஸ்து மன்னிக்க அவர் மனதுருக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, இயேசு பாவத்தை வெறுக்கிறவராய் இருக்கிறார், பாவிகளை நேசிக்கிறவராய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களிலே விபச்சாரத்திலும் களவிலும் கொலையிலும் அநேக பாவிகள் இயேசுவிடத்தில் வந்து அவருடைய அவர்களுடைய பாவங்களை அறிக்கையிட்டு இயேசுவிடத்திலே மன்னிப்பு கேட்ட பொழுது இயேசு ஒரு வார்த்தை மாத்திரம் சொன்னார், இனி பாவம் செய்யாதே, எழுந்து போ என்று இயேசு அந்த பாவத்தை மன்னிக்கிறவராய் இருந்தார். ஆம், அவர் நீங்கள் செய்த பாவம் எப்படிப்பட்டது என்று அதை நிறுத்தி பார்க்கிறவர் அல்ல, அதை மன்னித்து மறந்து விடுகிற தேவனாய் இருக்கிறார், இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாளில் இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் உன்னுடைய கணவனுக்கு விரோதமாக பேசியிருக்கலாம், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களுக்கு விரோதமாய் பேசியிருக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளை சபித்திருக்கலாம், அல்லது தீய பழக்கங்கள் உங்களுக்கு சகோதர சகோ சகோதரர்களுக்கு இருக்கலாம், குடிப்பழக்கம், போதை பழக்கம், இப்பேற்பட்டதான கெட்ட பழக்கங்கள், விபச்சாரம், செல்போனில் அநேக வாலிப பிள்ளைகள் மோனோகிராபிக் என்கிற அந்த ஆபாச படத்தை பார்க்கிற காரியமாக இருக்கலாம்.
மற்றவர்களை ஏளனமாய் பேசுகிற காரியமாக இருக்கலாம். இப்படிப்பட்டதான பாவங்கள் அனைத்தும் தேவன் வெறுக்கிறவராய் இருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், தன்னைத்தான் நேசிக்கிறது போல நீ பிறனையும் நேசிப்பாயாக என்று இயேசு கிறிஸ்து அன்பான கட்டளை கொடுத்திருக்கிறார். அந்த அன்பை காட்டும்படியாகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்தார். தனது அன்பை தன் ஜீவனை கொடுத்து வெளிப்படுத்தினார். முழு உலகத்தினுடைய பாவத்தை நீக்கும்படியாய் தன் ஜீவனை கொடுத்து அவர்களை ரட்சித்தார். அவர் சிலுவையிலே தொங்குகிற வேளையில் கூட இவர்கள் செய்கிறது இன்னதென்று அறியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும் என்று பரலோக பிதாவிடத்திலே பரிந்து பேசுகிறவராய் இருந்தார். தன்னை அடித்தவர்களை மன்னித்தார். தன்னை கொலை தன்னை கொலை செய்தவர்களை அவர் மன்னித்து இந்த பரலோக ராஜ்யத்திலே சேர்க்கும்படியாக அவர் இந்த பூமிக்கு வந்தார். அன்புக்குரியவர்களே, உங்களுடைய சூழ்நிலை எப்படியா இருந்தாலும் இயேசுவிடத்தில் உங்கள் பாரங்களையும் கவலைகளையும் ஒப்புக் கொடுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை மன்னித்து உங்களை ஏற்றுக்கொள்ள அவர் ஆவலாய் இருக்கிறார். அது மாத்திரமல்லாமல் ஒருவரும் கெட்டு போவது சித்தமல்ல, அனைவரும் மனம் திரும்ப வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து விரும்புகிறார். இந்த பூமியினுடைய நியாய தீர்ப்பிலே பாவம் செய்கிற ஆத்துமாக்கள் நரகத்துக்கும், அவர் ஏற்றுக்கொண்டு அவருக்காய் வாழுகிறவர்கள் நித்தியமான அந்த மோட்ச வாழ்க்கைக்கும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கொண்டு செல்ல ஆவலாய் இருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் வரும் பொழுது அவன் அவனுடைய செய்யத்தக்கதான பலன் என்னோடு கூட வருகிறது என்று இயேசு கிறிஸ்து திட்டம் தெளிவாய் சொல்லுகிறார். அவர் வருவேன் என்று சொன்ன வார்த்தை நாட்கள் இப்படியாய் நிறைவேறி கொண்டு இருக்கிறபடியினாலே இந்த நாளிலே அவர் சொன்ன வார்த்தை தேசத்துக்கு விரோதமாக தேசமும் பஞ்சங்களும் பூமி அதிர்ச்சிகளும் பூகம்பங்களும் நிலநடுக்கங்களும் கொள்ளை நோய்களும் அனைத்தும் நிறைவேறி கொண்டு இருக்கிறது, நிறைவேறிவிட்டன. ஆகையினாலே இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாக இருக்கிறபடியினாலே அவர் வருகைக்கு நாம் எதிர்கொள்வோம். நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு விட்டு மனம் திரும்பி இரட்சகராக இயேசு கிறிஸ்துக்காய் வைராக்கியமாக வாழ்வோம். நம் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படும், பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உங்கள் தேவைகள் அனைத்தையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சந்திப்பார். ஒருவன் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், ஒரு கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒழிந்து போயின. அவருக்குள் நிலைத்திருக்கும் பொழுது நம் எண்ணங்கள் சிந்தைகள் அனைத்தும் மாறும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வாழ்க்கையை உயர்த்துவார். ஒருவன் இந்த உலகம் முழுவதும் ஆதாயமாக்கினாலும் தன் ஆத்துமாவை நஷ்டப்படுத்தினால் அதனால் அவனுக்கு என்ன பலன் என்று இயேசு கிறிஸ்து கேட்கிறார். இந்த நாளிலே எவ்வளவு சம்பாதித்தாலும் நம்ம எதையும் கொண்டு போவதில்லை. நம்ம கொண்டு போவது நம்ம கரைத்திரையற்றதான அந்த ஆத்துமா ரட்சிப்பு. அந்த ஆத்துமா ரட்சிப்பு விலையேற பெற்றதாக இருக்கிறது. அதற்காக இயேசு கிறிஸ்து பூமியில் வந்தார். அவர் உங்களை ரட்சிப்பார், பாதுகாப்பார். இந்த நாளில் உங்களுக்காக பாவத்திலிருந்து விடுதலை பெறும்படியாக, உங்கள் குடும்ப சூழ்நிலை மாறும்படியாக, உங்கள் வியாதிப்பட்ட சு- சரீரம் சுகம் பெறும்படியாக விரும்பினால் எங்களிடத்தில் வாங்க. நாங்கள் ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கோம். கர்த்தர் உங்களுக்கு பரிபூரண சுகத்தையும் ஆசீர்வாதத்தை கொடுப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருகில் இருக்க சபைக்கு போங்க. மேலும் இயேசு கிறிஸ்து குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளலாம். கர்த்தர் உங்களை